கவனியுங்கள், உங்களுக்கு அந்த சத்தம் கேட்கிறதா? அது ஃபேனின் சத்தமல்ல, இசைக்கருவியின் ஓசையும் அல்ல. அது விதியின் தாளம், கிட்டத்தட்ட ஒரு மிஷினின் அடிபோல். 8 கோடி 42 லட்சம் முறை. இவ்வளவு முறைதான் PlayStation 5 PS5இன் உறுதிமொழி டெலிவரி செய்யப்பட்டு நம் இதயத்துடன் இணைக்கப்பட்டுள்ளது. 8 கோடி பேர் வைத்திருக்கும் இந்த சாதனை ஒரு சாதாரண கணக்கு அல்ல, இது கலாச்சாரத்தின் வெற்றி முழக்கம். PS5 ஒரு சுழற்சியை தாண்டி கேமிங் கனவுகளின் மையமாக மாறிவிட்டது. இவ்வளவு பெரிய மிஷினுக்கு என்ன உணவு வேண்டும்? அதுதான் சிறப்புமிக்க கதைகள். இந்த வேகம் விபத்து அல்ல, இது ஒரு மாஸ்டர் கிளாஸ். விநியோக சங்கிலி, சப்ளை செயின் பிரச்சனைகளை தீர்த்தார்கள். முதல் தர ஸ்டூடியோக்களின் சக்தியை பயன்படுத்தினார்கள். இந்த கன்சோலை நீங்கள் துவக்கும்போது ஒரு சமரசமில்லாத அனுபவம் கிடைக்கும். அதன் உண்மையான மேதைமை அதன் இணைப்பில் இருக்கிறது. மின்னல் வேக SSD காத்திருப்பதை விளையாட்டாக மாற்றுகிறது. 3D audio சத்தத்தை ஒரு கதாபாத்திரமாக மாற்றுகிறது. மற்றும் டூயல் சென்ஸ் கண்ட்ரோலர் ஒரு சிறிய சலசலப்பையும் உங்கள் உள்ளங்கையில் உணர்த்துகிறது. இந்த தொழில்நுட்பமே Ghost of Yōtei போன்ற கதைகள் வளர காரணம். இப்போது அந்த பிரம்மாண்ட மிஷினிலிருந்து தனிமனிதன் மீது நம் கவனத்தை திருப்புவோம். 33 லட்சம் பிரதிகள் Ghost of Yōtei விற்பனையாகியுள்ளது. இந்த எண் 8 கோடிக்கும் சத்தமாக ஒலிக்கிறது. இது என்ன சொல்கிறது என்றால், லைவ் சர்வீஸ் கேம்கள் நிறைந்த உலகில் சினிமா போன்ற உணர்ச்சி மிக்க தனி விளையாட்டு கதைக்கு இன்னும் பயங்கரமான பசி இருக்கிறது. Ghost of Yōtei ஒரு பனியால் உறைந்த காவியம். இது முன்பு இருந்த பச்சை நிலங்களை யோட்டை மலையை சுற்றியுள்ள கொடூரமான குளிரால் மாற்றியுள்ளது. இங்குள்ள பனியின் சத்தம், காற்றின் கூச்சல் எல்லாமே ஒரு பாத்திரம்தாம். ஆனால் இந்த விளையாட்டின் இதயம் புதிய கோஸ்டான அட்சுவின் கதை. அட்சு மலை உச்சியில் தனியாக நின்று தன் ஆத்மாவை நிழல்களுக்கு தியாகம் செய்து கிராமங்களை காப்பாற்ற முடிவெடுக்கும் போது அந்த 33 லட்சம் பிரதிகள் 33 உணர்ச்சி பிரவாகமாக மாறுகிறது. PS5 மற்றும் Ghost of Yōtei இரண்டும் பிரிக்க முடியாதவை. கன்சோல் மேடை, இங்கே காட்சி ஒருபோதும் தடுமாறாது. கேம் என்பது ஆன்மா. இது $500 இயந்திரத்தை ஒரு வேறு உலகிற்கு போகுவதற்கான வாசலாக மாற்றுகிறது. சோ எங்கிருக்கிறோம் நாம்? 8 கோடி 42 லட்சம் வலிமையான அடித்தளத்தின் மீது நிற்கிறோம். கன்சோல் மறையவில்லை, அது வேகம் எடுக்கிறது. தனி வீரர் காவியம் சாகவில்லை, அது ஆட்சி செய்கிறது. உங்கள் PS5இன் மென்மையான சத்தத்தை நீங்கள் கேட்கும்போது இந்த எண்களை நினைவில் கொள்ளுங்கள். 8 கோடி 42 லட்சம் அந்த ராட்சத மிஷினின் வலிமை மற்றும் 33 லட்சம் அந்த ஆவியின் ஆன்மா. இந்த தலைமுறையின் விதி இப்போது தெளிவாக இருக்கிறது. இது பிளேஸ்டேஷனுக்கு உரியது, மறக்க முடியாத கதைகளுக்கு உரியது.